அனைவருக்கு வணக்கம் சற்று முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் பல்வேறு மாநிலங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் என்ன முக்கியமான எச்சரிக்கை என்பது தற்போது வீடியோ ஸ்கிப் பண்ணமாக கைச்சரிக்கையும் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்க ரெக்கி பிடிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவோ பார்த்து பெல் பட்டனைக்குள் பிடிக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் இந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடியன தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு இடங்கள் கனமழை மிக கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டன குறிப்பாக ஒரு சில மாநிலங்களுக்கு மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் மேற்கு இசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டி தித்துள்ளது குறிப்பாக நாளை நாட்கள் ஜூலை மாதம் ఆరీ முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்றுடன் கனமழை கொட்டி திருக்கும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நீலகிரி கோவை உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கும் என அறிவிக்கப்பட்டனர் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் கன்னியாகுமரி திருநெல்வேலி காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் அதே தமிழகத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் ஈடு கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடிய அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய தினங்களில் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்றுடன் புயல் காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புற புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூத்துடன் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகளில் லேஸ் முதல் மிதனாலையும் அவ்வப்போதையும் இடினக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை மன்னார் வளைகுடா மற்றும் அதனை தென் தமிழக கடலோரப் பகுதி குமரகடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் நாளை நாட்கள் இப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்னு மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்